வணக்கம். நாம நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்களை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அதுல இது ரொம்ப விசித்திரமான சம்பவமா எனக்கு பட்டுது. அதைத்தான் இங்க பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன், கேளுங்க. டைட்டானிக் கப்பல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பிரம்மாண்ட கப்பல் 1912வது வருஷம் இங்கிலாந்துல இருந்து கிளம்புச்சு. மூழ்கவே மூழ்காது அப்படிங்கிற தொழில்நுட்பத்தோட முதல் முறையா 2224 பயணிகளுடன் அமெரிக்கா நோக்கி புறப்பட்டது அந்த கப்பல். கிளம்பி 4 நாள்ல நடு இரவில் பனிப்பாறை மீது மோதி ரெண்டா உடைஞ்சு மூழ்கி போச்சு. 1500 பேர் அந்த உறைபனி கடல்ல மூழ்கி இறந்துட்டாங்க. லைஃப் போட் ரொம்ப கம்மியா இருந்ததால 700 பேர் தான் காப்பாற்றப்பட்டாங்க. பெண்களும் குழந்தைகளும் ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் சில ஆண்களும். இதெல்லாமே நம்ம அந்த படத்துல பார்த்திருப்போம். இப்ப நாம சொல்ல போற சம்பவம் அதுல தப்பித்த ஒரு ஆண் பற்றியது. அந்த கப்பல்ல பயணம் செஞ்ச ஒரே ஜப்பான் நாட்டுக்காரர் இவர்தான். இவர் பேரு மசபூமி ஹொசோனோ. ஜப்பான் கவர்மெண்ட் இவரை நவீன ரயில்வே போக்குவரத்தை பத்தி படிக்கிறதுக்கு 1910வது வருஷம் ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சாங்க. அங்கிருந்து இங்கிலாந்து வந்தாரு. இங்கிலாந்துல இருந்து கப்பல்ல அமெரிக்கா போய் அங்கிருந்து திருப்பி ஜப்பான் போறாரு. இதுதான் இவருடைய டிராவல் ஐட்னரி. கப்பல்ல போயிட்டு இருக்கிறாரு. நடுராத்திரியில தான் இந்த விபத்து நடக்குது. நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அபாயமணி சத்தம் கேட்டு தான் முழிச்சு பாக்குறாங்க. தள்ளு முள்ளு எல்லாருமே பரபரப்பா ஓடிட்டு இருக்கிறாங்க. இவரும் எப்படியோ ஓடி போய் கப்பலோட டாப் ஃப்ளோருக்கு போயிட்டாரு. கப்பல் மூழ்க போகுதுன்னு இவர் நினைக்கல. ஏதோ விபத்து காரணமா மாற்று ஏற்பாடு நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அங்க நடக்கிற தள்ளு முள்ளு ஜனங்களோட டென்ஷன் எல்லாம் பார்க்கும்போது தான் இவரும் நாமள எப்படியாவது உயிர் பொழைச்சுக்கணும்னு ஓட ஆரம்பிச்சாரு. அப்படித்தானே எல்லாருக்குமே தோணும். பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் முன்னுரிமை அப்படிங்கிற காரணத்தால ஆண்கள் மீட்பு படகில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. கப்பல் ஊழியர்கள் ஆம்பளைங்களை அடிச்சு விரட்டுறாங்க. அப்ப டக்குன்னு ஒரு சத்தம் கேக்குது, இந்த போட்ல 2 பேருக்கு இடம் இருக்குது, யாராவது வாங்கன்னு. மசாபூமி பக்கத்துல இருந்தவர் குதிச்சு அந்த போட்ல ஏறிட்டார். அதை பார்த்த மசாபூமி இன்னொரு இடத்த பிடிக்கலான்னு இவரும் குதிச்சு அந்த போட்ல ஏறிட்டார். அவர் ஏறலைன்னா கண்டிப்பா வேற யாராவது ஏறி இருப்பாங்க. அடுத்த சில மணி நேரங்களில் அவங்க கண்ணு முன்னாடியே அந்த பிரம்மாண்ட கப்பல் கடலில் மூழ்கியது. உயிர் பொழைச்சவங்க எல்லாத்தையுமே அமெரிக்கால இருக்கிற பத்திரிகைக்காரங்க இவர்கள் அதிர்ஷ்டக்காரர்கள்னு சொல்லி பேட்டி எடுத்தாங்க. இதுல விசித்திரமான சம்பவம் என்னன்னா, தன்னுடைய சொந்த ஜப்பானிய மக்களும் அங்க இருக்கிற பத்திரிகையும் அந்த கப்பல்ல இவர் மூழ்கி சாகாம தப்பி வந்தது கோழைத்தனம்னு சொல்லி கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. ஜப்பானோட பெருமையை சிறுமைப்படுத்திட்டாருன்னு குற்றம் சுமத்துறாங்க. ஸ்கூல் புக்குல கூட இவர் தேசத்தை அவமானப்படுத்திய கோழைன்னு சொல்லி போட்டோ போட்டு அடையாளப்படுத்தினாங்க. சில அமைப்புகள் இவர் தற்கொலை பண்ணிக்கணும்னு போராட்டம் கூட செஞ்சாங்க. உயிர் தப்பியது தான் செய்த குற்றமே அப்படின்னு ஒப்புக்கொண்ட மசாபூமி அதுக்கப்புறம் யார் கூடயும் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. குற்ற உணர்வோட, அவமானத்தோட, ஏன் உசுரோடு இருக்கிறோங்கிற கசப்புணர்வோட எஞ்சி இருக்கிற வாழ்க்கையை யார் கூடவும் பேசாம எப்படியோ வாழ்ந்து இறந்தும் போனார்.
டைட்டானிக் கப்பலோட கடைசி நிமிடங்கள் எப்படி இருந்தது, அவர் என்ன காட்சிகளை கண்டார், உயிர் தப்பிய போராட்டம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ரகசியங்கள் அவரோடு புதைந்து போனது. ஒரு மனிதன் தான் உயிர் பிழைப்பதற்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியதற்காக போற்றப்பட்டதும், அதே சமயம் சக மனிதனால் அவமானப்படுத்தப்பட்டு, கேவலப்படுத்தப்பட்டு, ஒதுக்கப்படுத்தப்பட்டு நடைபிணமாய் வாழ்ந்து மறைந்தது உண்மையிலேயே விசித்திரமான சம்பவம். உலகத்தில் எந்த உயிர்களுக்கும் இல்லாத ஒரு விசேஷ குணம் மனிதனிடம் இருக்கிறது. நல்லதும் தீயதுமான கலவை அவன் மட்டுமே. புழு, பூச்சி, பறவை, மிருகம் எல்லாம் வன்முறை கொண்ட உயிரினங்கள். ஆனால் அவற்றின் வன்முறை சந்தோஷம் கருதி அல்ல, கர்வத்தின் விளைவு அல்ல. சக மனிதனை விதவிதமாய் வதைத்து ஆனந்தப்படும் விசேஷ குணம் மனிதனிடம் மட்டுமே இருக்கிறது. இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாரல், நம் மீது பொறாமைப்பட்டவர்கள் நாம என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அதில் குற்றம் கண்டுபிடித்து எதிர்க்க துணிவார்கள், ஏமாற்ற முயற்சி செய்வார்கள், அவமானப்படுத்துவார்கள். நல்லா கவனிச்சு பார்த்தா இவங்கெல்லாம் நம்ம நெருங்கின வட்டத்துக்குள்ளதான் இருப்பாங்க. அவர்களை புறந்தள்ளி நல்ல மனிதர்களிடம், நல்ல வழிகாட்டியிடம் கைகோர்க்க வேண்டும். வாழ்க்கையில் அபத்தமாய் ஏதேனும் செய்து அந்த அபத்தத்தின் விளைவாய் கடுமையாக ஏமாற்றப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு 4 பேருக்கு நடுவே கேலி பொருளாகி நின்ற அந்த நேரம் மிக சிறந்த நபரால் வழிகாட்டப்பட்டோம் என்றால் அவன் மறுபடி பிறந்தவன் என்றே அர்த்தம். அவன் இன்னொரு ஜென்மம் எடுத்தவன் என்றே அர்த்தம். அவனுடைய வளர்ச்சி மிக வேகமாக இருக்கும். அவனுடைய தெளிவு மிக உறுதியாக இருக்கும். தன் மீது படிந்த அந்த ஏமாற்று கரையை நீக்க எல்லா விதமாகவும் முயற்சி செய்வான், ஜெயிப்பான். இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவியோட சிறப்பான வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். நெஞ்சிற்கவலை நிதமும் பயிராக்கி அஞ்சி உயிர் வாழ்தல் அறியாமை, தஞ்சமென்றே வையமெல்லாம் காக்கும் மகாசக்தி நல்லருளை ஐயமரப்பற்றல் அறிவு. My name is Niyaz Baseer.